என் அன்பு பிள்ளையே, நான் உன்னை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் உன்னுடன் எப்போதும் இருப்பதற்காகவும் நீ இருக்கும் திசை நோக்கி வந்துவிட்டேன். நான் எங்கும் வியாபித்திருப்பேன் என்று உன் நினைவுகளோடு உனக்கு ஏற்பட்டிருக்கும் தற்போதைய நிலை மாறப்போகின்றது. உனது பாரத்தை முழுவதுமாக நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு எப்போது என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு நாளும் தவறாமல் யோசித்து யோசித்து உனக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ விரும்பிய வாழ்க்கையை உனக்கு வழங்கப் போகின்றேன் குழந்தையே. மகிழ்ச்சியாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாமல் என்னை நினைத்து என்னை பின்பற்றி இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை துயரங்களின் பிடியில் இருந்தும் விரைவில் நிவாரணம் வழங்கப் போகின்றேன். யாரிடமும் வெறுப்போ விவாதமோ வேண்டாம் குழந்தையே. எத்தனையோ பேர் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு என்னிடம் வந்திருக்கின்றார்கள். தயவு செய்து நீ கிடைத்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். எதிர்த்து போராடு. உனது வாழ்க்கையும் உனது குடும்பமும் செழிப்பாக இருப்பதற்காக நான் உன் கூடவே இருப்பேன். நீ சந்திக்காத விளைவுகள் இல்லை. கவலைப்படாதே, நான் இருக்கின்றேன். உனக்கான பொன்னான நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. அதுவரை காத்திரு, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை குழந்தையே. நீ மகிழ்ச்சியாக இருப்பதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன். கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில் தான் உன் வாழ்வின் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் உனக்கு திருப்தி கொடுக்கும், மகிழ்ச்சியை தரும். கிடைக்காத நடக்காத விஷயங்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கலாம். அவைகள் தரும் பாடங்களும் பகுத்தறிவும் நடப்பதை அறிவு திறனோடு ஏற்றுக்கொள்ளுதல் என எல்லா வகையான முன்னேற்றத்திற்கான வழிகளை வகுக்கும். உன்னிடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஒன்றை இழந்திருப்பாய். ஒன்றை இழந்தால்தான் இன்னொரு விஷயம் கிடைக்கும். இரண்டும் கிடைப்பதோ அல்லது ஒன்றை இழக்காமல் இன்னொரு விஷயம் கிடைப்பதோ சாத்தியமன்று குழந்தையே. தேங்காயை உடைப்பது போல் உன் எல்லா ரகசியங்களையும் பொதுவில் சொல்லாதே. பிறகு உனக்கான மதிப்பு இருக்காது. வாழ்க்கையில் என்ன வேண்டுமானாலும் மாறலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம். ஆனால் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் நீ மாறக்கூடாது. ஒருவரின் குணத்தை சோதித்து பார்க்க வேண்டுமானால் அவரிடம் அதிகாரத்தை கொடுத்து பாருங்கள். அவரின் குணம் நன்றாக தெரியும். ஊராரிடம் கொட்டி தீர்க்கும் உபசரிப்பு உரையாடல்களை உன் அன்பிற்காக ஏங்கும் உறவுகளிடம் உதிர்த்துப்பார். உன் வாழ்வின் அன்பின் உருவம் தன்னை கண்டிப்பாக நீ உணர்வாய். உன் கவலைகளும் கஷ்டங்களும் இனி மறைந்துவிடும். உன் வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கப் போகின்றேன். ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் விட்டுவிடாதே. நீ முடிந்தது என்று நினைக்கும் வேளையில் கூட நான் உனக்கான அற்புதத்தை நிகழ்த்துவேன் குழந்தையே.
என்னை நம்பி வந்தவர்கள் ஒருபோதும் பசியால் வாடியதில்லை. தனிமையாக இருக்கின்றோம், தனிமையில் தவிக்கின்றோம் என்று ஒருபோதும் நினைக்காதே. தனித்து நிற்பதே தனி தைரியம்தான் குழந்தையே. நம்மில் பல பேர் இதை உணர்வதில்லை. என் தங்கமே, உனக்கு மனவலியை ஏற்படுத்தப்பட்டதற்கு நியாயம் கேட்கின்றாய். அதற்கு நான் நிச்சயமாக நியாயம் வழங்குவேன். அதுவரைக்கும் நீ பொறுமையா நம்பிக்கையுடன் இரு. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் அதில் நீ பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண்கலங்க விடமாட்டேன் தங்கமே. நீ கண்கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. உன்னை செம்மைப்படுத்தி உயர்த்துவேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் நான் உனக்கு துணையிருப்பேன். நீ உன்னுடைய துன்பமான காலத்தை கூட புன்னகையுடனும் தளராத நம்பிக்கையுடனும் எதிர்கொண்டு பார். உன்னுடைய தடைகள் அனைத்தும் வெற்றி படிகளாக மாறும். அதை பின்பற்றுவது சிறிது கடினமான ஒன்றுதான். ஆனால் அதை முயன்று பார் குழந்தையே. உனது துயரங்கள் அனைத்தும் காணாமல் போகும். தாய்க்கு தெரியும் உனக்கு என்ன சாப்பாடு கொடுக்க வேண்டும் என்று. அதேபோல் படைத்த கடவுளுக்கு தெரியும் உனக்கு எப்போது என்ன கொடுக்க வேண்டும் என்று. ஆகவே மனம் தளராதே. உண்மையில் நேசிப்பவரால் ஒரு நாள் கூட பேசாமல் இருக்க முடியாது. நேசிப்பது போல் நடிப்பவர் எத்தனை நாட்கள் ஆனாலும் பேசாமல் இருப்பார்கள். அளவுக்கு அதிகமாக பேசி காயப்பட்ட பின்புதான் யாரிடமும் பேச வேண்டாம் என்ற மனநிலையே உனக்கு வருகின்றது. அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்று கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் மகிழ்ச்சிக்கு இடம் இருக்காது குழந்தையே. உனக்கு திறமை உண்டோ இல்லையோ, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மனத்துணிவும் இருந்தாலே போதும், உன்னால் எதையும் சாதிக்க முடியும். பிறருக்காக இரக்கப்படுவதில் தவறில்லை குழந்தையே. ஆனால் நாம் ஆடாயிருக்கும் பட்சத்தில் ஓநாய்க்காக வருந்துவது என்பது முட்டாள்தனமே. உன்னை செல்லா காசாக நினைத்தவர் மத்தியில் எனது செல்ல குழந்தையாகிய உன்னை கன நேரத்தில் உச்சத்தில் உயர்ந்து உயரிய நிலையை அடைய வைப்பேன். எதற்கும் கவலைப்படாதே. என்னிடம் சரணடைந்த உன் வாழ்வு உயரப்போகின்றது. அதற்கான வழிகளை நான் உனக்கு காட்டுவேன். உன்னுடனே நான் வருவேன் குழந்தையே. உனக்கானது எப்படியானாலும் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும். நீ எதற்கும் என்னிடம் மன்றாட தேவையில்லை. உன் தேவை அறிந்துதான் நான் உன்னை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். இவ்வுலகில் நீ வாழும் அனைத்து இடங்களிலும் நான் உனக்கு துணையாக வருவேன் தங்கமே. கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கப் போகின்றது. என் ஆசிர்வாதத்துடன் அது நல்லபடியாக நடக்கும் குழந்தையே. கலங்காதே, நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் இருக்கும்போது மற்றவர்களிடம் ஏன் அனைத்தையும் எதிர்பார்த்து உன்னையே காயப்படுத்திக் கொள்கின்றா? உன் காத்திருப்பு நாட்கள் முடிந்துவிட்டன. உன் வாழ்வில் இனி எல்லாம் ஒவ்வொன்றாக நல்லதாக நடைபெறும்.
உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நான் துணையாக இருப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தையே. சுயநலம் நிறைந்த மனிதர்கள் வாழும் உலகம் இது குழந்தையே. சற்று விழிப்புடனே இரு. கற்றது மறந்தாலும் வாழ்க்கையில் பட்டது ஒரு போதும் மறக்காது. நம்மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் வசம். உள்ளத்தில் தூய்மை இருக்குமானால் கடவுளுக்கும் உங்களுக்கும் இடையில் நெருக்கம் அதிகமாக உண்டாகும். என்னை தரிசி, உணர்ந்து கொள், நேசி, சரணடை. இதைவிட வேறெந்த உணர்வும் புனிதமானது அல்ல குழந்தையே. எனக்கு இந்த வாழ்க்கையை பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்காக இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு. நீ நினைத்தது நடக்கும். கலங்காதே. ஏதோ ஒன்றிற்காக வாழ முயற்சி செய். அமைதியாக இரு. எதையுமே ஏற்றுக்கொள்ள பழகு. இந்த மூன்றும் உனக்குள் இருந்தால் அந்த ஆற்றலை நீ உணரும் கடவுள் குழந்தையே. உன் மனபாரத்தை நான் உணர்வேன் குழந்தையே. ஏமாற்றமடைந்த உனக்கு வார்த்தைகளில் ஆறுதல் கூறுவதால் நீ இழந்தது கிடைக்கப் போவதில்லை. ஆனால் உனக்கு வேறு ஒரு விதத்தில் நியாயமான ஒன்று கிடைக்க செய்வேன். வருந்தாதே. உன் கர்ம வினையின் தாக்குதல் குறைந்து கொண்டிருக்கின்றது. எண்ணங்கள் என்ற வலையில் எல்லோரும் சிக்கிக் கொள்வது இயல்புத்தான் குழந்தையே. ஆனால் எண்ணங்கள் தான் உன் செயலின் வெளிப்பாடு என்ற உண்மையை மறவாதே. உன் எண்ணங்களை நேர்மறையில் கொண்டு வா. எல்லாம் சரியாகும். எதிர்மறையை தகர்த்து விடு. உன் வாழ்க்கை என் பொறுப்பு. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். விமர்சனங்களை காதில் போடுவதை விட காலில் போடுவதே முன்னேறுவதற்கான சிறந்த வழி. இறுதி வரை வாழ்க்கை இப்படியே இருக்க வேண்டும் என்ற கவலை சிலருக்கு, இப்படியே இருந்து விடுமோ இந்த வாழ்க்கை என்ற கவலை சிலருக்கு. கலங்காதே. காலம் என்பது என் கையில் இருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கை இழந்தவன் வாழ்வில் வெல்வது கடினம். நம்பிக்கையுடன் இருப்பவன் வாழ்வில் வீழ்வது கடினம். உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். சிறப்பான வாழ்க்கையை என் ஆசிர்வாதத்துடன் வாழப் போகின்றாய். என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். நீ ஒருபோதும் தனிமையை உணர மாட்டாய். என் Sai சத்சரிதத்தை படி. உன் கேள்விகளுக்கான பதில்கள் அதில் உண்டு. எப்பொழுதும் உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் நீ ஒப்பிட வேண்டாம். உனக்கு ஏதாவது வேண்டுமென்றால் என்னிடம் கேள். உனக்காக நான் அதை நிறைவேற்றித் தருவேன். உன் பிரச்சனை எவ்வளவு பெரியது என்றாலும் உன் நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை காக்கும் குழந்தையே. உனக்கு நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். நானே ஒரு மனிதரை அழைத்தாலன்றி யாருமே என் அருகில் வர முடியாது.
ஷீரடிக்கு வருவது, இங்கு தங்குவது, கிளம்புவது என அனைத்துமே என் விருப்பப்படித்தான் நடக்கின்றது. என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவது எனது கடமை குழந்தையே. உன்னை நிர்கதியாய் நான் விடமாட்டேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. மனம் தளராதே. நடக்கவே நடக்காதா அப்பா என நீ கண்ணீர் சிந்துவதை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நான் நினைத்தால் ஒரு நொடியில் அனைத்தையும் மாற்ற இயலும். ஆனால் அது உனக்கு நிரந்தரமான சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை பார்த்து பார்த்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன். கலங்காதே, சற்று அமைதியாக இரு. அனைத்தையும் நான் நல்லதாகவே செய்து கொடுப்பேன். எந்த ஒரு வேலையையும் முயற்சி செய்தால்தான் அடைய முடியும். நீ முயற்சி செய், நான் அதை வெற்றி பெற செய்வேன். நம்பிக்கையோடு இரு. வழியிலும் வாழ்விலும் என்றென்றும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் தங்கமே. நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். அதனால் நீ வேண்டிக் கொள்ளத் தொடங்கும் போதே உனது விருப்பங்கள் என்னால் நிறைவேற்றப்படும். எந்த வழி உன்னை இதுவரை துன்பத்தில் ஆழ்த்தியதோ அதே வழி இன்பத்திலும் உன்னை ஆழ்த்த காத்திருக்கின்றது. மற்றவர்களை காயப்படுத்தும் புன்னகையை விட யாரையும் காயப்படுத்தாத மௌனம் சிறந்தது. மனம் என்பது கண்ணாடி போன்றது. என்ன நினைக்கின்றோமோ அதையே பிரதிபலிக்கும். என்றும் நல்லதையே நினை, நல்லதே நடக்கும். உன்னை வெறுப்பவர்களை நினைத்து கவலை கொள்ளாதே. அவர்களுக்கு உன் அன்பை பெற தகுதி இல்லை என நினைத்துக்கொள் குழந்தையே. நீ எப்போது நான் தான் கதி என்று என்னிடம் சரண் அடைந்தாயோ அந்த நொடியில் இருந்து நீ என் பிடியில் இருக்கின்றாய் என்பதை மறந்துவிட்டு தேவையில்லாத விஷயங்களைப் பற்றி யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். அனைத்தும் என் அனுமதியுடன் தான் நடக்கின்றது. உன் மன கஷ்டம், பண கஷ்டம் எல்லாம் முடிவுக்கு வந்துவிட்டது. செயற்கையாக ஒரு குணத்தை உருவாக்கி உன்னிடம் அன்பை காட்டினாலும் தான் யார், தன் குணம் என்னவென்பதை ஒரு நாள் அவர்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்தி விடுவார்கள். எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருக்க நீ பழகிக்கொள் தங்கமே. வந்து போகும் உலகில்தான் நாம் பிறந்திருக்கின்றோம். அவரவர்களுக்கு என்ன வேஷம் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதை தவிர வேறு எதையும் செய்து காட்ட முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார் என புலம்பிக் கொண்டிருக்காதே. இறைவன் கடலுக்கும் ஒரு எல்லை வைத்திருக்கின்றார். சில வேளைகளில் அதன் எல்லையை கடல் தாண்டி விடுகின்றது. ஒரு கட்டத்தில் ஒவ்வொருவரின் இயற்கையான சுபாவங்கள் வெளிப்பட்டே தீரும் குழந்தையே. நீ உன்னை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அப்படியே இரு. அதில் நன்மை வந்தாலும் தீமை வந்தாலும் கண்டிப்பாக ஒரு அனுபவம் கிடைக்கும். அதை கொண்டு உன்னை திருத்திக்கொள். இன்பமானாலும் துன்பமானாலும் நீயே பழகிக்கொள். பகிர்வதற்கு ஒரு துணையை தேடாதே.
உன் இன்ப துன்பத்தில் பங்கு பெற ஒருவர் பிறந்திருந்தால் இறுதி வரை உன்னோடு பயணிப்பர். அது உன் பிறவி பிராப்தத்தை பொறுத்தது குழந்தையே. உறவு மீது வைக்கும் நம்பிக்கையை இறைவன் மீது வை. உன் கண்ணீரையும் கவலையையும் எல்லோரிடமும் பகிராதே. உன்னை பலவீனமாக பார்ப்பவர்களே இங்கு அதிகம். அழுவதாலும் சோர்ந்து போவதாலும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. எப்படி இருந்தாலும் உன் சுமையை நீதான் சுமந்தாக வேண்டும். அழுது சுமப்பதை விட ஏற்று சுமப்பதில் சிரமம் குறைவு தங்கமே. இந்த பக்குவத்தை நீ அடைந்து விட்டால் எந்த துன்பமும் உன்னை காயப்படுத்தாது. நீ நன்றாக இருப்பாய். நல்ல எதிர்காலம் பெற்று சிறப்பாக வாழ்வாய். என் பரிபூர்ண ஆசிர்வாதமும் அன்பும் எப்போதும் உனக்குண்டு குழந்தையே. இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய, நிம்மதியான, மகிழ்ச்சிகரமான, வெற்றியான நிகழ்வு நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகளை இனிமேல் நேரடியாக என் வாயில் இருந்து நீ கேட்பாய். சொன்னால் சொன்னபடி நடக்கும் தங்கமே. உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேலேறி வா. நான் உன்னை பார்த்துக் கொள்கின்றேன். நான் உனக்கு அரணாக இருக்கும்போது துணிந்து செயல்படு தங்கமே. அனைத்தும் நலமாக முடியும். வாழ்க்கையை சொர்க்கமாகவோ நரகமாகவோ அமைப்பது அவர் அவர்களின் மனமே ஆகும். உன்னிடம் உள்ள பலம் பலவீனத்தை அறிந்து கொள். பலவீனத்தை பலமாக மாற்று. விதையின் தன்மை விளைச்சலில் தெரியும். மனிதனின் மேன்மை அவன் செயல்பாட்டில் தெரியும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உனது கடமையை செய். யார் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கவலை வேண்டாம். உனது திறமையும் நேர்மையும் வெளியாகும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்குவான். என் பிள்ளைகளுக்கு சிறு துன்பம் என்றாலும் என் மனம் பதறுகின்றது. ஏனென்றால் என் பிள்ளைகளுக்கு நானே தாய்போல் அன்பு செலுத்துகின்றேன். தந்தை போல் நல்ல வழியை காட்டுகின்றேன். குருவாக இருந்து முக்திக்கு வழிகாட்டுகின்றேன். உங்கள் மகிழ்ச்சியே எனது மகிழ்ச்சி. சிந்திக்கும் நேரம் குறைவாக இருந்தாலும் நல்லதையே சிந்தியுங்கள். சந்திக்கும் வாய்ப்பு குறைவாக இருந்தாலும் நல்லவர்களையே சந்தியுங்கள். நீ தைரியமாக செல் தங்கமே. உன் கூடவே நான் வருகின்றேன். நீ எந்த தயக்கமும் இல்லாமல் அங்கே இருக்கலாம். என் துணை உனக்கு ஒவ்வொரு நிமிடமும் இருக்கும். நீ அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. என் வைரமே, என் ஆலயத்திற்கு வா. மகிழ்ச்சியோடு உன் இல்லம் செல்வாய். நீ இனிமேல் கவலை கொள்ளாதே. கஷ்டம் தரும் நிலைகளையெல்லாம் உடைத்து சுக்கு நூறாய் தகர்த்து எறிந்து உன்னை உனக்கே புதிதாய் தோன்ற வைப்பேன். நீ வேண்டியது உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் குழந்தையே. இரவெல்லாம் உன் தலையை வருடி கொடுத்தபடி உன் தலைமாட்டில் நான் உட்கார்ந்து கொண்டிருந்தேன். இன்றைய இரவு உன் கவலைகள் நீங்கி நிம்மதியான உறக்கம் கொள்வாய் குழந்தையே. நீ சந்தோஷமும் பெற்று நலமாக வாழ நான் பொறுப்பு மகளே.
இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.